வணக்கம் மருத்துவர் பால்ராஜ் அவர்களே.
வணக்கம்.
திரு Vaiko அவர்கள் வந்து மதிமுக சார்பில் ஜனவரி 2ஆம் தேதியில மது ஒழிப்பு நடைபயணம் ஆரம்பிக்கிறார். அது அழைப்புகளை வந்து முதல்வர்கிட்ட வந்து அவர் கொடுத்திருக்காரு.
ஆமா. ஆமா.
எனக்கு என்ன டவுட் அப்படின்னா, சில 2 மாதங்களுக்கு முன்பாக நீங்க 2 மணமகிழ் மன்றம் அப்படிங்கிற நவீனப்படுத்தப்பட்ட டாஸ்மாக மூடணும்னு சொல்லிட்டு பெரிய அளவுல போராட்டங்கள்லாம் பண்ணியிருந்தீங்க.
நிச்சயமா.
ஆனா அவங்க கடைசி வரைக்கும் அதை செய்யல. இந்த மாதிரியான மது ஒழிப்பு நடைப்பயணத்தை கொண்டு போய் முதல்வர்கிட்ட கொடுக்கறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது எப்படி பார்க்குறது? இது ஒரு எப்படி சொல்கிறது, விளம்பரம். இன்னும் வந்து தமிழக மக்களை வந்து இவங்க முட்டாளாகவே நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து முட்டாளாக இருக்க மாட்டாங்கங்கிறத நாம் நம்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி யதார்த்தமாக களத்தில் வந்து இன்றைக்கி மக்கள் பார்த்தாங்க. அதாவது ஒரு சின்ன கிராமம், எங்கள் ஊர் வந்து சிவகாமிபுரங்கிற ஒரு கிராமம். அந்த சுற்றி வந்து ஏற்கனவே ஆல்ரெடி வந்து 2 டாஸ்மாக் இருக்குது, அரசு மதுபான கடை இருக்குது. இப்போ வந்து மேலும் வந்து 2 மணமகிழ் மன்றங்கிற பேரில் வந்து 2 ப்ரைவேட் பாருக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதை எதிர்த்து வந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணோம். அதாவது கிராம மக்கள் வந்து ஒட்டுமொத்தமாக பெண்கள் குழந்தைகள்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவங்க மேலே வந்து 200 பேர் கிட்டத்தட்ட வந்து அவங்க மேலே வழக்கு பதிஞ்சு அரசாங்கம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கைது பண்ணி வழக்கு கூட பதிவு பண்ணியிருந்தாங்க 200 பேர் மேலே. அவ்வளோ பேர் போராடி மறுபடியும் பார்த்திங்கன்னா அந்த போராட்டம் ஒரு போராட்டத்தோடு நிற்கலை. அதுக்கடுத்து தொடர் போராட்டமாக பண்ணி அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கும் கூட போட்டிருந்தோம். அத்தனை துறைகளுக்குமே வந்து நாம் வந்து மக்களோட எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணி அனுப்பியிருந்தோம். இருந்தாலும் கூட வந்து இந்த அரசு வந்து என்ன சொல்லுதுன்னா, அந்த மதுபான கடை வந்து அரசின் விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து திறந்து விட்டுட்டாங்க. இவங்க தான் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு மது ஒழிப்பு வந்து நடைபெறணும்னு சொல்லிட்டு இவர் வந்து அவரை போய் சொல்ல, இவங்க ரெண்டு பேரும் பண்ணுறது ஒரு இப்போ என்ன சொல்கிறது பக்காவா, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பச்சையான ஒரு நாடகம். அப்போ தமிழக மக்களை அவங்க வந்து இன்னமும் வந்து எந்த அளவுக்கு கேவலமாக நினச்சிருக்காங்கிறதோட வெளிப்பாடு தான் இது. அதாவது நாம் என்ன வேணாலும் பண்ணலாம், மக்கள் கடைசியாக நம்மளை வந்து நம்பி ஓட்டு போட்டுருவாங்க, நம்ம கொடுக்கக்கூடிய 1000 ரூபாய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க, இல்லை அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய எல்லா திட்டங்கள் இந்த மாதிரி நடிப்புகளை கூட மக்கள் வந்து நம்பிடுவாங்க அப்படிங்கிறக்கூடிய ஒரு வெம்போக்கான ஒரு மனநிலை. இது வந்து ஒரு மோசமான மனநிலையோட வெளிப்பாடு தான் இது.
சரி, இப்போ நீங்க அதை சொல்லியிருந்தீங்க இல்லையா, அந்த 2 போராட்டங்கள் நாங்க ரொம்ப தீவிரம் நடத்தினோம், கிராம மக்கள் எல்லாம் கூட்டு போய் மறியல் செஞ்சுமே வந்து அதை வந்து நிறுத்த முடியல.
ஆமாம்,
இது என்ன காரணம்னு சொல்றாங்க டாக்டர்?
அதான் காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அதாவது மதுபான கடைகள் வந்து இப்போ இந்த அரசு வந்து உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல திட்டங்கள் கொண்டு வராங்க, மக்களுக்கான திட்டங்கள், கல்வியோ இல்லை மருத்துவமனைகளோ இல்லை அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஏதோ வேலை வாய்ப்புக்கான ஒரு தொழிற்சாலைகள் கொண்டு வந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை, அது வரவேற்கப்படக்கூடிய உண்டு. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நம் மக்கள் மத்தியில் வந்து டாஸ்மாக்கை மூட போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பொது அறிக்கை விட்டுருந்தாங்க, ஒவ்வொரு தேர்தலையும் அறிக்கை விட்டுருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த மதுபான கடைகளை திறக்காங்க. அது இதுக்கான காரணம், அதாவது இவங்க இந்த மதுபான கடையை வந்து மக்கள் இவ்வளோ பேர் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வேண்டான்னு சொல்லியும் அந்த அதை சொல்கிறது அந்த மதுபான கடை வரக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா கல்விக்கூடங்கள் இருக்குது, மருத்துவமனைகள் இருக்குது, அப்புறம் ஒரு தனியார் காய்கறி சந்தை ஒன்று இருக்குது. விவசாயிகள் மாணவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சாலையில் வந்திருக்குன்னு சொல்லி தான் நாம் வந்து அதை மிகப்பெரிய அளவில் எதிர்த்தோம். ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே போட்டிருந்தா கூட இந்த வந்து கண்டிருக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் பயன்படுத்தக்கூடிய இடம், அதாவது மாணவர்கள், ஆசிரியர்கள், விவசாய பெருங்குடி மக்கள், பொதுமக்கள் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு பிரதான சாலையில் கொண்டாந்து இதை திறக்கிறாங்க. சுற்றி சுற்றி வந்து அதாவது ஒரு கிராமத்தை சுற்றியே இது ஃபுல்லாக இருக்குது. அந்த கிராமத்து மக்கள் எந்த வழியில் போய் சேர்ந்தாலும் எந்த வழியில் போனாலும் கூட இந்த சாராய கடையை தாண்டி தான் போக வேண்டியிருக்கு. அப்போ பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லி தான் நாம் வந்து இதை வந்து எதிர்த்து களமாடணும். இருந்தாலும் கூட அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் வந்து விதிமுறைகளுக்கு உட்பட்டு தான் வச்சுருக்கோம். ஒரு பள்ளிக்கூடம் வந்து பள்ளிக்கூடத்திலிருந்து மதுபான கடை திறக்கிறதுக்கு குறைந்தது என்னது 50 மீட்டர் தூரம் இருந்தால் போதுங்கிறது அரசின் விதிமுறை வச்சிருக்கு. அப்போ அவங்க விதிமுறைகளை வந்து அவங்களின் தேவைக்காக இந்த அதிகாரிகள் இந்த அரசியல்வாதிகளின் தேவைக்கேற்ப வந்து அவங்க விதிமுறைகளை வந்து அவங்களுக்கு தேவைக்கேற்ப திருத்திக்கிறாங்க. திருத்திக்கிட்டு மக்களை பற்றி அவங்க கவலையே படலை, மக்களை பற்றி அவங்க ஒரு துளி கூட நினச்சி கூட பார்க்கல. ஓட்டு போட்ட மக்கள் வந்து இவ்வளோ பேர் வந்து இந்த ரோட்டில் நின்று போராடுதாங்களே, அதை பற்றி அவங்களுக்கு எந்த ஒரு சிந்தனையுமே இல்லை. அதையும் தாண்டி அவங்களுக்கு வந்து அந்த வருமானம் தான் முக்கியம். இந்த அரசியல்வாதிகளும் சரி அதிகாரிகளும் சரி இந்த சாராய கடை திறக்க உங்க கொடுக்கக்கூடிய லஞ்சத்துக்காகவே இதை திறந்துட்டாங்கன்னு தான் நான் சொல்வேன்.
இப்ப மதுபான கடை திறந்துட்டாங்க இல்லையா?
ஆமாம்,
கிராம மக்கள் மத்தியில எந்த மாதிரியான பேச்சுகள் இருக்கிறது? இந்த நிர்வாகத்தின் மீது பெரிய அதிருப்தி இருக்கிறதா? இந்த அரசின் மீது ஒரு அதிருப்தி வருதா? இல்ல நம்ம மேல ஏதாவது அதிருப்தியா அவங்களுக்கு ஃபீல் பண்றாங்க?
இல்லை நிச்சயமாக மக்களுக்கு இப்படி தெரியாமல் இருக்கும். நம்ம இறங்கி களத்தில் இறங்கி மக்களுக்காக நிற்கும் போது மக்களுக்காக நம்ம என்ன, மக்களே நின்னாங்க களத்தில். இது வந்து நம்ம மக்களுக்காக நிற்குங்கிறத விட மக்களே களத்தில் தான் நின்னாங்க. அந்த மக்கள் கூட தான் நாம நின்னோம். அப்படி தான் நம்ம இதை சொல்லணும். நம்ம வந்து மக்களுக்கு முன்னாடிலாம் கிடையாது. அந்த மக்களே வந்து திரண்டு எழுந்து தன்னிச்சையாக எழுந்து எழுந்து வந்த போராட்டம். ஆனால் அந்த போராட்டத்தை வந்து அந்த போராட்ட மக்களோட போராட்ட குணத்தையே வந்து இவங்க வந்து அச்சுறுத்துறாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறது, ஒரு போராட்டம் பண்ண போகிறோம், இந்த மாதிரி சாராய கடை திறக்க போகிறாங்க, அதை எதிர்த்து மக்கள் போராடுதாங்க அப்படின்னு தெரிகிறதுக்கு முன்னாடியே உளவுத்துறைகள் வந்து அதை தெரிஞ்சுக்கிட்டு பொதுமக்கள் மத்தியில் ஒரு கிராமத்தில் வந்து 100 போலீஸ் 200 போலீஸை கொண்டாந்து வந்து காவல்துறை வந்து இறக்கும் போது வந்து என்ன ஆகுதுன்னா, தன்னாலே மக்கள் வந்து வெளி உலகம் தெரியாதவங்க, நிர்வாகத்தை பற்றி தெரியாத பொதுமக்கள் வந்து அச்சுறுத்தப்படுறாங்க. அவங்க இயற்கையாகவே பயப்படுறாங்க. அந்த மாதிரி மக்களை வந்து அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இது பண்ணுறாங்க. அப்போ வந்து மக்களுக்கு இப்படி தெரியாமல் இருக்கும், சாராயக்கடை திறக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் மக்கள் போராடுறாங்க. அப்போ அந்த சாராய கடையை திறக்காமல் இருக்கிறதுக்கு இந்த காவல்துறை வந்து தான் பார்த்தீங்கன்னா கிடையாது. நாங்கள் எத்தனையோ தடவை மனு கொடுத்துருந்தோம். அதாவது சாராய கடையை திறக்கிறதுக்கு கண்டிப்பாக காவல்துறை லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து அவங்க அனுமதி கேட்பாங்க. நீங்கள் அனுமதி கொடுக்காதீங்க, பொதுமக்களோட எதிர்ப்பு இவ்வளோ இருக்குன்னு சொல்லி நாம் வந்து காவல்துறைக்கு பல முறை மனு எழுதியிருக்கோம், பல முறை கடிதம் போட்டிருக்கோம், என் பேர்லேயே போட்டிருக்கேன். அதையும் தாண்டி அவங்க வந்து அந்த மக்களோட எதிர்ப்பை வந்து அவங்க ஒரு பொருட்டாக கூட மதிக்காமல் அந்த காவல்துறை வந்து சாராய கடை திறக்கிறதுக்கு பாதுகாப்பு கொடுத்து பொதுமக்களை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்குறாங்கன்னா பொதுமக்களுக்கு தெரியாமையா இருக்கும். இப்போ இந்த அரசாங்கம் யாருக்காக செயல்படுதுன்னு தெரியாமையா இருப்பாங்க. அப்போ பொதுமக்கள் தெரியத்தான் செய்யுது. இந்த அரசாங்கம் வந்து அதான் சொல்கிறாங்களே, பொதுமக்கள் ஒரு குறிப்பிட்ட மக்கள் இருப்பாங்கல்ல, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா அரசியல் பிழைப்புவாதிகள் சொல்லுவாங்க, அரசியலை பிழைப்பாக பண்ணக்கூடிய ஒரு சில மக்கள் வந்து இந்த ஆளுங்கட்சியை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மத்தியிலே அவங்க வந்து ஒரு பொது கருத்தை வந்து அவங்க பொது புத்தியில திணிப்பாங்க. ஆளுங்கட்சியை எதிர்த்து எதுவும் செய்ய முடியாதுன்னா ஆளுங்கட்சி நல்ல விஷயம் செஞ்சுன்னா பிரச்சனை இல்லை, மக்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை தானே திறக்காங்க. சாராய கடையை திறக்கிறது வந்து மக்கள் எதிர்க்கத்தானே செய்வாங்க. சாராய கடையை எதிர்த்து மக்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்னா அப்போ இது யாருக்கான அரசாங்கம்? மக்களுக்கான அரசாங்கமா? ஒரு நல்ல அரசாங்கம் சாராய கடை திறக்குமா? இதை மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இந்த விவகாரத்தை வந்து நீங்க அந்த 2 தொகுதி எம்எல்ஏ கிட்ட கொண்டு போனீங்களா? அவங்களோட ரெஸ்பான்ஸ் எதுவும் இருக்கு?
பப்ளிக்காக போராட்டம் நடக்குது மிகப்பெரிய அளவில். என்ன சொல்கிறது, திருநெல்வேலி தென்காசி ரோட்டையே மறித்து பொதுமக்கள் உட்கார்ந்துருக்காங்க. எம்எல்ஏ அதான் சொல்லுதாங்களா, எம்எல்ஏக்கு தெரியாமல் எப்படி இருக்கும்? அவங்க தான் இதை பற்றி திறக்கவே, அவங்க இதை பற்றி வாயை திறக்கவே வழி இல்லையே. இன்றைக்கி எம்எல்ஏ தான் அவங்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு திமுக அதிமுகவிலேருந்து எம்எல்ஏ ஆன alangulam தொகுதி எம்எல்ஏ வந்து திமுக போய் சரண்டர் ஆகிட்டார். இது எல்லாத்துக்குமே காரணமாக நம்ம திமுகவும் அதிமுக தான் பார்க்குறோம். இந்த பார் எடுத்து நடத்துகிறவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியில் உள்ளவங்க தான் நடத்துகிறாங்க, வேறு யாரும் இல்லை. பொதுமக்கள் யாரும் நடத்தலை, ஒரு தொழிலதிபர் யாரும் நடத்தலை. இதை நடத்துறது பார்த்தீங்கன்னா இந்த திமுக கட்சியில் ஒரு பெரிய ஆளும், அங்கோட அதிமுக கட்சியில் ஒரு பெரிய ஆளும், அவங்க அதிமுக கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கவங்க தான் இதை நடத்துகிறாங்க, வேறு யாருமே இல்லை. இந்த ரெண்டு கட்சியுமே வந்து மக்களை வந்து அவங்க ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. மக்களோட போராட்டத்தை வந்து அவங்க ஒரு மயிரளவில் கூட மதிக்கலைங்கிறத தான் நான் பார்க்குறேன். அப்போது இந்த மக்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்கள் வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, இந்த அரசாங்கம் வந்து எப்படி செயல்படுது, இந்த திமுக அதிமுகங்கிறது யாருக்காக செயல்படுறாங்க, அவங்க வந்து மக்களை வந்து எந்த அளவுக்கு மதிச்சு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக வந்து வரக்கூடிய தேர்தல்கள் வந்து மக்கள் வந்து அதுக்கு சரியான பாடம் புகட்டுவாங்கங்கிறத நம்ம நம்புகிறோம்.
இப்ப இந்த மது ஒழிப்பு நடைபயண அந்த அழைப்புதலை வந்து முதல்வர்கிட்ட வந்து கொடுத்திருக்காரு திரு Vaiko அவர்கள்.
ஆமாம்,
இந்த நிகழ்வுக்கு நம்முடைய முதல்வர் போவார் நினைக்கிறீங்களா? அப்படி போனார்னா இந்த விஷயங்களை நம்ம எப்படி பார்க்கறது?
இல்லை மது ஒழிப்பு நடைபயணத்தை துவங்கி வைக்கிறாரு, இல்லை துவங்கி வைக்காமல் கூட இருக்கிறாரு. என்ன பயன்? யாருக்கு பயன்? அதைத்தான் நம்ம கேட்குறோம். என்ன பயன்? மது ஒழிப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து 1971 நீங்கள் சாராய கடை திறக்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்னை வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. 72 71லேருந்து நீங்கள் திறந்ததுலேருந்து திறந்துறீங்க, மூடுறீங்க. இதே வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் தேர்தல் அறிக்கையில் வந்து ஒவ்வொரு தேர்தலையுமே உங்கள் தேர்தல் அறிக்கையில் நாங்கள் Tasmac முழுவதும் மூடிடுவோம், மது விலக்கு முழுவதுமாக அமல்படுத்தப்படும் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. சாராய கடை ஆறாக திறந்து விட்டுட்டே தானே இருக்கீங்க. வீதிக்கு வீதியில் சாராய கடை திறந்துட்டு இருக்கீங்க. அரசு மதுபான கடையை மூட சொல்லி நம்ம போராட்டம் நடத்துகிறோம், அரசு மதுபான கடையை சொல்லி தானே மூட சொல்லி தானே போராட்டம் நடத்துகிறாங்க. தனியாருக்கு தாரை பார்த்துட்டோம்னா, ஏன்னா இவங்களோட சாராய ஆலைகள் பூரா யாருக்குள்ளது? இன்றைக்கி கோல்டன் வாட்ஸாக இருக்கட்டு, எலைட்டாக இருக்கட்டு, இல்லை இம்பீரியலாக இருக்கட்டு, இல்லை கால்ஸாக இருக்கட்டு, இல்லை எஸ்என்ஜே மதுபான ஆலையாக இருக்கட்டு, இல்லை மிடாஸாக இருக்கட்டு, அவ்வளவும் திமுக காரங்களும் அதிமுக காரங்களுக்கு கூட தானே இருக்குது. ஒன்றே ஒன்று மிடாஸ் மட்டும் சசிகலா கூட, மீதி எல்லாமே திமுகவோட பொறுப்பில் இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகளோட சாராய ஆலைகள் தான் இருக்குது. இன்றைக்கி அரசு மதுபான கடையை மூணுனா கூட இவங்களோட வியாபாரம் பாதிக்கப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து புதுசாக வந்து இவங்க ரெக்ரியேஷன் கிளப், அதாவது மனமகிழ் மன்றங்க பேரில் வந்து தனியார்களுக்கு வந்து மூளைக்கு மூளை அனுமதி கொடுக்குறாங்க. இப்போ நமக்கு இந்த ரோட்லேயே 2ன்னாகி அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கடையத்தில் ஒன்று திறந்து வச்சுருக்காங்க. அதாவது ஒரு 4-5 கிலோமீட்டர் சுற்றளவுலேயே பார்த்தீங்கன்னா 10 மதுபான கடை கிட்டத்தட்ட இந்த ஏசி பார், அதான் மனமகிழ் மன்றம் வந்திருக்கு. அவங்க பாட்டுக்கு மூளைக்கு மூளை திறந்து விட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 1000 மதுபான கடைகளுக்கு தமிழ்நாடு முழுக்க வந்து அனுமதி கொடுத்துருக்கிறதா வந்து ஒரு தகவல். இவங்க வந்து அதை அவ்வளோத்தையுமே நம்ம, அதாவது நம்ம ஒரு போராட்டம் பண்ணி ஒரு கடையை நிப்பாட்டிட்டோம்னா அவங்களோட பயம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இது ஃபுல்லாக தமிழ்நாடு முழுக்க இதே மாதிரி போராட்ட குணம் மக்கள்கிட்ட பரவி எல்லாத்தையும் அடைச்சிருவாங்களோங்கிற ஒரு அச்சத்தில் தான் வந்து எப்பாடுபட்டாலும் அதை திறந்துடணும். அதாவது இப்படி ஒரு தனி மனிதன், ஒரு தனி என்ன சொல்கிறது, ஒரு கிராமத்து மக்கள், ஒரு பொதுமக்கள் போராடி ஒரு சாராய கடையை அரசு அனுமதி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு சாராய கடையை மூடிடவா அப்படிங்கிற ஒரு தெனாவட்டு, ஒரு திமிருத்தனம். மக்களோட போராட்டத்தை வந்து அவங்க மயிரில் கூட மதிக்கலை. ஏன்னா மக்கள் என்னதான் வந்து போராடினாலும் கடைசி நேரத்தில் வந்து அவங்க மறந்துடுவாங்க. நமக்கு வாக்குக்கு காசு கொடுத்தா மக்கள் எல்லாத்தையுமே மடை மாற்றிடலாம், நமக்கு தேவையான அளவுக்கு வளைச்சிக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திமிருத்தனமான ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் அவங்க இந்த அளவுக்கு செயல்படுறாங்க.
அப்போ வந்து ஒரே இடத்துல டாஸ்மாக்கும் இருக்கும், மணமகிழ் மன்றமும் இருக்கும்.
இருக்குது. 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டாஸ்மாக் இருக்குது, மணமகிழ் மன்றம் இருக்குது, மறுபடியும் மணமகிழ் மன்றம் இருக்குது, மறுபடியும் டாஸ்மாக் இருக்குது. ஒரு சின்ன கிராமத்தை சுற்றியே, எங்கள் கிராமத்தோட மொத்த மக்கள் தொகையே ஒரு 500 வரி தான், 500 வரி தான் இருக்குது. அந்த கிராமத்தை சுற்றியே 4, 2 டாஸ்மாக், 2 மணமகிழ் மன்றம். எப்படி இது? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க? மக்களை படிக்க சொல்கிறாங்களா இல்லை குடிக்க சொல்கிறாங்களா? இதில் எல்லா அந்த மதுக்கடை இருக்கக்கூடிய இடத்துல ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாணவர்கள் போயிட்டு வரக்கூடிய இடம், தினமும் கல்விக்கூடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய இடத்துல வந்து மதுபான கடையை திறந்து வச்சுருக்காங்க. எப்பேற்பட்ட ஆட்சியாளர்கள்!
சரி, உங்க இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றிப்பா.
நன்றி அண்ணா.